இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை சர்வாதிகார நாடாக மாற்றுவதற்கு ஆர் எஸ் எஸ் உடைய கனவு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறது மோடி அமித்ஷா கூட்டாளிகள். இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஒரே நாடு ஒரே தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சென்டர் ஆஃப் மீடியா ஸ்டடீஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு தகவலை வெளியிட்டிருந்தது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தலுக்காக செலவழித்த தொகை எவ்வளவு தெரியுமா? ஏறத்தாழ ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி. ஆர் எஸ் எஸ் பிதாமகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தீனதயாள் உபாத்யா இப்படி சொல்லி இருக்கிறார். அதாவது கேரள மாதா, தமிழ்நாடு மாதா, மேற்கு வங்க மாதா, பஞ்சாப் மாதா இவையெல்லாம் தேவையில்லை, பாரத மாதா என்கிற ஒன்று மட்டும் இருந்தால் போதும், பாரத மாதாவினுடைய கை கால்களாக மற்ற மாநிலங்கள் இருந்தால் போதும் என்று சொல்லி இருக்கிறார்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்துவதற்கு மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் திட்டம் தீட்டியிருக்கிறது. அதற்கான முதல் படிக்கட்டை அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இது நடக்குமா? உங்களுக்கு ஒரு சின்ன செய்தியை நான் சொல்லிடுறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவில் நடந்தது. அந்த நேரத்தில் நான்கு மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடந்தது. நான்கு மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் யாருக்கு ஃபேவரா போய் முடிஞ்சது? பாஜகவிற்கு. ஆந்திராவில் பெரும்பாலான இடங்கள் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. ஒடிஷா என்று சொல்லக்கூடிய மாநிலம், அதாவது பாஜகவால காலூன்ற கூட முடியாது என்று நம்பப்பட்ட ஒடிஷா மாநிலத்தில் பெருவாரியான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது. அப்போதே அரசியல் வல்லுநர்கள் சொன்னார்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டம் கொண்டு வருவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயம் என்னவென்றால், மாநிலங்களையும் இவர்களால் இவர்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி அங்கே அவர்களுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும், ஹைஜாக் பண்ண முடியும். இது பெரிய ஆபத்து, இது மிகப்பெரிய சர்வாதிகாரத்திற்கு கொண்டு செல்லும் என்று சொல்கிறார்கள். போதாக்குறைக்கு உங்களுக்கு தெரியும் ஆர் எஸ் எஸ் திட்டம் என்ன? ஜனநாயக முறையில் மக்களாட்சி நடத்துவதில் ஆர் எஸ் எஸ்க்கு எந்த காலத்திலும் உடன்பாடு கிடையாது. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மன்னராட்சி முறைக்கு நம்முடைய இந்திய நாட்டை திரும்ப கொண்டு சேர்ப்பது. அதனுடைய முதற்கட்டமாகத்தான் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், இந்தியாவுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்றத்திற்குள் செங்கோலை கொண்டு சேர்க்கிறார் நம்முடைய பிரதமர் மோடி. மக்களாட்சிக்கும் செங்கோலுக்கும் என்ன தொடர்பு? மன்னராட்சிக்கும் செங்கோலுக்கும் தான் தொடர்பு. அப்ப அதனுடைய முதல் விதை அங்கே போடப்பட்டது. அப்படி என்றால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுப்பதன் மூலமாக மாநில தேர்தல்களை இவர்கள் ஹைஜாக் செய்ய முடியும் என்று அரசியல் வல்லுநர்கள் சொன்னது இன்றைக்கு உண்மையா என்கிற சந்தேகம் நமக்கு எழுப்ப வேண்டியிருக்கிறது. இது மட்டுமல்ல, இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பிரதமர் மோடி இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருக்கிறார். ஒரு வருடம் ஏறத்தாழ நூறு நாட்கள் மேலாகுது. இந்த நூறு நாட்களில் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய முடிந்ததா? மோடி எங்கே என்று இந்திய மக்கள் கேட்கிறார்கள், அமித்ஷா எங்கே என்று இந்திய மக்கள் கேட்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இதே மோடி ஆர் எஸ் எஸ் வெற்றி பெற்ற போது என்ன செய்தார்கள்? முதல் நூறு நாட்களில் டிமானிட்டைசேஷன் என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். ஜம்மு காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை இல்லாமல் ஆக்கினார்கள். அதே போன்று ஜிஎஸ்டி என்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார்கள். எல்லாவற்றையும் புறவாசல் வழியாக திடுத்திடுப்பு என்று கொண்டு வந்தவர்கள் இந்த நூறு நாட்களில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரதமர் மோடியினுடைய இந்த நூறு நாட்களில் எதுவும் செய்ய முடியவில்லை. நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இதையெல்லாம் செய்வோம், நாங்கள் பலமாக இருக்கிறோம் என்று சொல்வதற்காகத்தான் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்களா என்கிற சந்தேகமும் நமக்கு நிலவுகிறது. ஒரு செய்தியை சொல்றேன். மாநில அரசு, ஒரு மாநில தேர்தல் நடக்குதுன்னு வைங்களேன், அன்றைக்கு மக்களுடைய தேவை என்பது வேறு. ஒன்றிய தேர்தல் நடக்குதுன்னு வைங்க, அன்றைக்கு தேவை வேறு. ஒன்றியத்தினுடைய விமர்சனங்கள் வேறு, மாநிலத்தினுடைய விமர்சனங்கள் வேறு, இல்லையா? இப்ப நீங்க தமிழ்நாட்டை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் யாரு? இப்ப நமக்கு முதல்வர் ஸ்டாலினா அல்லது எடப்பாடியா என்பதுதான். ஆனால் ஒன்றியத்தில் வரும்போது மோடியா அல்லது ராகுலா அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு போட்டி. இந்த இடத்துல நீங்க என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா, இரண்டு வெவ்வேறு விதமான இடங்களுக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் இரண்டு வெவ்வேறு விதமான எண்ணங்கள் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. அதை பிரதிபலிப்பதுதான் அழகாக இருக்க முடியும், இல்லையா? ஆனால் அதை இல்லாமல் ஆக்குவதற்கு இவர்கள் திட்டம் போடுகிறார்கள். ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். மோடி கடந்த காலங்களில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசமாகட்டும் மற்ற இடங்கள்ல பாராளுமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய இடங்கள்ல அதனுடைய சேர்ந்து நடந்த மாநில தேர்தல்களில் நீங்க போ போனீங்கன்னா அங்க போய் என்ன சொன்னார்? எனக்கு ஒரு ஓட்டு போடுங்க, மோடிக்கு ஒரு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் சொன்னார். இந்த திட்டமே எதற்காக? ஒற்றை ஆட்சி முறையில் ஒரு நபருடைய ஆட்சியின் கீழ், ஒரு சித்தாந்தத்தினுடைய ஆட்சியின் கீழ் நம்முடைய நாட்டை கொண்டு வரக்கூடிய அந்த இடத்திற்குத்தான் இவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதன் மூலம் தெரியும். இதனால்தான் இந்தியாவுடைய பெரும்பான்மையான முதல்வர்கள் எல்லாம், பாஜக அல்லாத முதல்வர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? இது சர்வாதிகாரத்திற்கு வழிவகுக்கும் என்று சொல்கிறார்கள். ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு நீங்க வந்து பாஜக முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஏராளமான பணம், மக்கள் பணம் தேவைப்படுகிறது. ரெண்டு விதமாக தேர்தல் நடக்கும்போது ஏராளமான மக்கள் பணம் வீணடிக்கப்படுகிறது. அந்த பணம் இருந்தா மக்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன் என்றால் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், இருபத்தி மூணு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு சென்டர் ஆஃப் மீடியா ஸ்டடீஸ் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் கோடி இங்கு இருக்கக்கூடிய இந்திய கட்சிகள் எல்லாம் செலவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் மோடியினுடைய ஆட்சியில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழல் என்ன?
மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அதானி எவ்வளவு பெரிய பெரும் பணக்காரராக மாறியிருக்கிறார். அதானியினுடைய எவ்வளவு பெரிய வங்கி கணக்குகள் எல்லாம் இன்றைக்கு முடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. எத்தனை லட்சம் கோடி, ஒண்ணும் இல்லைங்க. நீட் தேர்வு தொடர்பாகவே முப்பத்தைந்தாயிரம் கோடிக்கும் அதிகமான ஊழல் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பல் பல லட்சம் கோடிக்கணக்கான ஊழல் மோடியினுடைய ஆட்சியில் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இந்த செலவெல்லாம் ஒரு விஷயமா? அப்போ மேம்போக்காக சாதாரண எளிய மக்களை அவங்கள மூளைச்சலவை செய்வதற்கு ஆர்எஸ்எஸ் குரூப் மீடியால வந்திருந்து என்ன சொல்றாங்க? ஐயோ இது இவ்வளவு பெருசா செலவு பண்றாங்க, இந்த செலவையெல்லாம் நீங்க இதெல்லாம் நம்ம குறைச்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு கொண்டு வந்துட்டோம்னா இந்த பணத்தை எல்லாம் மக்களுடைய நன்மைக்கு பயன்படுத்தலாம் இல்லையா? அப்படின்னா திரும்ப மக்கள் கேட்பாங்க மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, கடந்த பத்து வருடங்களில் என்ன செய்தீர்கள்? சொன்னதில் ஏதாவது ஒன்றையாவது உங்களால் செய்ய முடிந்ததா என்ற கேள்வி கேட்பார்களா இல்லையா? நான் அதனாலதான் சொல்றேன். அதாவது இவர்களுடைய திட்டம் என்பது இவர்களுடைய பிதாமகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தீனதயாள் உபாத்யாய் இப்படி சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுமா? அதாவது தமிழ்நாடு மாதா தேவையில்லை, கேரளா மாதா தேவையில்லை, பஞ்சாப் மாதா தேவையில்லை, மேற்கு வங்க மாதா தேவையில்லை, அசாம் மாதா தேவையில்லை, ஒடிஷா மாதா தேவையில்லை, பாரத மாதா என்கிற ஒன்று மட்டும் இருந்தால் போதும். பாரத மாதாவினுடைய கை கால்களாக இந்தியாவுடைய மாநிலங்கள் செயல்பட்டால் போதும் என்று தீன தயாள் உபாத்யாய் என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் ஒருவர் சொல்லி வைத்திருக்கிறார். அதை நோக்கி இவர்கள் செல்கிறார்கள். ஆனால் இது நடக்குமா? இது நடக்காது. காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும். வக்கப் தொடர்பாக இவர்கள் கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு தூக்கி வெளியே போடப்பட்ட சூழல் தான் இன்றைக்கு இருக்குது. எது கொண்டு வந்தாலும் இனி நடக்காது. ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் ஓரணியில் திரண்டு மோடியினுடைய திட்டத்திற்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறார்கள். போதாக்குறைக்கு மோடியினுடைய இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்திற்கு அவர்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஜேடியூவே மிகப்பெரிய எதிர்ப்பை இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். சொந்த கூட்டணி கட்சிக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சியை திருப்திப்படுத்த முடியல, சொல்லி புரிய வைக்க முடியாத மோடி எப்படி இந்த திட்டத்தை கொண்டு வருவார்? அப்படி என்றால் இப்போது எதற்காக இதை கொண்டு வருகிறார்கள் என்றால், இவர்களுடைய செல்வாக்கு இடிந்து தரைமட்டமாகி இருக்கிறது. கடந்த நூறு நாட்களாக எதுவும் செயல்படுத்த முடியவில்லை. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த பத்து வருடங்களாக மக்களுக்காக எதுவும் செய்யவில்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ் திட்டங்களை சந்தடி சாக்கில் நடத்தி கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவை எதுவும் செயல்படுத்த முடியாத சூழலில் மோடியும் அமித்ஷாவும் கள்ள மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி ரெண்டு பேர் இருக்கிறாங்களாப்பா, எங்கேயாவது இருக்கிறாங்களா அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் ஒன்றும் மாறிடல, நாங்கள் செல்வாக்கு பெற்றவர்களாக இருக்கிறோம் என்பதை உறுதி செய்வதற்காக அல்லது அப்படி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குவதற்காகத்தான் இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன் நான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பனிரெண்டு மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. நம்ம தமிழ்நாடு உட்பட உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கொண்டு வரப்பட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? அடுத்த முறை தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பு வரக்கு வரக்கூடிய ஆட்சி ஆயுள் வந்து ஒரு வருடம் தான்.
அப்ப எந்த அளவிற்கு மக்கள் விரோத செயல்களை, ஜனநாயக விரோத செயல்களை ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பல் திட்டம் போட்டு தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். ஆனால் இதை இந்தியா கூட்டணி எதிர்க்கும். இது வழக்கமாக, அதாவது இந்த நூறு நாட்கள்ல என்னெல்லாம் கொண்டு வந்து அதை எல்லாத்தையும் குப்பையில தூக்கி போட வேண்டியது இருந்ததோ அதே மாதிரி மோடியினுடைய இந்த திட்டமும் குப்பை கிடங்கிற்கு கொண்டு செல்லப்படும். அதை எதிர்க்கட்சிகள் செய்வார்கள் என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.